இன்று நாம் மனிதனான பின் மகா சரஸ்வதி நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் மனிதன் உண்டு. அப்ப தீமை என்ற நிலைகள் கண்டால் அந்த தீமையிலிருந்து விடுபடும் உணர்ச்சிகளை தான் நாம் சேர்க்க வேண்டும். ஒருவன் தீமை செய்கிறான் என்றால் அதை நாம் நுகர்ந்தறிந்தால் அதன் உணர்வு கொண்டு கூர்மையாக அதிகமாக கவனித்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை நமது கண் அவன் செயலை கருவழி ருக்மணி பதிவாக்கி அவன் தவறு செய்யும் உணர்வுகளை நமக்குள் அறிவிக்கின்றது கண்ணோடு சேர்ந்த காந்தப்படம். ஆகவே அவன் தவறு செய்கிறான் என்றால் நம்ம கண் திருடி நமக்கு உணர்த்துகின்றது. உணர்த்தினாலும் திருடி உணர் சத்தியபாமா அவன் செய்த உணர்வின் தன்மை தன் உடலாகவே மாற்றி வருகின்றது. ஆக இந்த ஆறாவது அறிவு நாம் இதை நீக்கிய அருஞானின் உணர்வை நாம் நுகர்ந்து இந்த தீமை என்ற நிலைகளை நாம் மாற்ற கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதை நினைப்படுத்தும் நாள்தான் இது. 12 மாதங்களையும் 12 விதமான உணர்வுகளை நாம் அறிந்து அந்தந்த காலங்களில் நாம் எப்படி இது மாற்ற வேண்டும் நினைப்படுத்துவதற்குத்தான் இத்தகைய விழா கோலங்களை விழாவாக எடுத்து அனைவரும் நாம் எல்லாம் ஒன்றாக சேர்த்து தீமைகள் அகற்றி மனிதனுக்கு மனிதன் பண்பு கொண்டதாக வளர்க்கச் செய்யும் ஞானம்தான் இன்று வளர வேண்டும். ஆக பிறருடைய பகமைகளை நமக்குள் வளர்த்தாதபடி வளர்த்துவிட்டார். ஒருவனை இடைஞ்சல் செய்ய வேண்டும் என்று எண்ணினால் அதன் உணர்வு நமக்குள் பிரமமாகி அந்த அணுவின் உணர்ச்சியாக பிறருக்கு தொல்லை கொடுக்க முடியும். ஆனால் அவனுக்கு தொல்லை கொடுக்கிறோம் என்றால் அதே ஞானம் நம் உடலுக்குள் நல்ல குணங்களை இயங்காது தடுக்கும். இப்போ நல்ல குணங்கள் வளர்ச்சி தடைப்பட்டால் பிறரை வேதனைப்படுத்தும் உணர்வு அணுக்கள் நமக்குள் பெருகினால் நம் உடலுக்குள் கடுமையான நோய்கள் வரும். அப்போ நாம் நல்ல குணங்கள் தப்ப முடியுமோ? ஆக எதன் உணர்வின் ஞானம் பெருகுகின்றதோ அதன் வழிதான் இயக்கம். அப்போ எதனின் உணர்வை நாம் நுகர்கின்றோமோ அதன் உணர்வே வலுவாக அதன் வழி இயக்கம் என்பதனையெல்லாம் இன்று நாம் அறிந்து நமது வாழ்க்கையின் அனுபவங்களை ஒரு வருடமாக நாம் செய்ததிலும் எதிர்த்து நிலை பேசியதிலும் நமக்குள் எந்த நிலை வந்தது என்று தன்னைத்தானே அறிதல் வேண்டும். அறியக்கூடிய நேரம் தானே.
கடைகளில் நஷ்டமானால் நாம் வேதனை நுகர்ந்து கொண்டிய நிலைகள் கொண்டு சிந்தனையற்று கடைகள் நஷ்டமாகின்றது. அந்த வேதனை என்ற உணர்வு வாழ்க்கையில் என் பையன் நல்லவனாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை ஞானத்தின் வழி அவன் எண்ணி வேதனைப்படுகின்றோம். இப்படி செய்கிறான் என்று நல்லவனாக வேண்டும் என்று எண்ணுவதில்லை. ஆக அதை நுகர்ந்த உணர்வின் ஞானம் அவனை திட்டுவதிலையும் அவனை ஏசுவதில் தான் இந்த ஞானம் பேசும். ஆக இந்த நேரத்தில் நாம் எதை எண்ண வேண்டும்? அவன் நல்லவனாக வேண்டும், தெளிந்தவனாக வேண்டும், தெளிவனாக வர வேண்டும், சிந்திக்கும் ஆற்றல் வேண்டும், சிந்தனையுடன் செயல்படுங்கள் என்று நம்ம குடும்பத்தில் குழந்தைகளையோ மற்றவங்களுக்கோ இந்த குறைபாடுகள் வந்தால் இது தெரிந்து கொள்ள வேண்டும். பெரியவிழா இருக்கப்படும் போது நமக்குள் சண்டை வந்தது அப்படி என்றால் ஏன், எதனால் நமக்குள் கலக்கமானது, கலக்கம் எதனால் வந்தது என்று இந்த உணர்வின் தன்மை இந்த ஆறாவது அறிவினால் சிந்தித்து தன்மை உண்டு. கலக்கம் உண்டான உணர்வை நீக்கிவிட்டு நாம் ஞானத்தின் வழி சேர்த்து ஒன்றுபட்டு வாழக்கூடிய நினைவை உருவாக்கும் நாள்தான் என்று சரஸ்வதி என்றது. அந்த சரஸ்வதி என்றால் நல்லதை இயக்கக்கூடிய சக்தி. ஆகவே நல்லதை செய்யும் உணர்வினை நாம் ஊற்றுவதற்குத்தான் வந்தது. இப்போ உதாரணமாக வியாபாரத்தில் சிறிது நஷ்டம் என்றால் நஷ்டத்தை நாம் எண்ணி பார்க்கும்போது அதை நிவர்த்திக்க வேண்டும் என்று வலுவை கூட்டினால் அதற்குண்டான உபாயங்கள் கிடைக்கின்றன. நான் இப்படி செய்தேன் நஷ்டமாகிவிட்டது என்று வேதனையை கூட்டினால் அந்த வேதனையின் உணர்ச்சியில் நமக்குள் பய அலைகளாக மாற்றி எதனையுமே திறன்பட செய்ய முடியாத ஞானம்தான் வரும். ஆகவே திறன்பட செய்யணும், இது எனக்கு நஷ்டமாகி போடு, நஷ்டமாகி போடு, நஷ்டமாகி போடு இந்த உணர்வினைத்தான் தோன்றும். அதுவும் சரஸ்வதி தான். ஆகவே எதன் உணர்வின் தன்மை பெறுகின்றமோ அதன் ஞானத்தின் வழியை நம்மை அழைத்துச் செல்லும். ஆக ஆறாவது அறிவு கொண்ட நம்ம கார்த்திகேயா என்று நாம் வரும்போது இதனால் ஏற்பட்ட நஷ்டத்தை நாம் நீக்க வேண்டும் என்றால் இந்த வேதனை என்ற நுகரப்படும் போது பிரம்மமாகின்றது நம் உடலில். ஆகவே நாம் பிரம்மாவை சிறப்படித்தான் முருகன் என்றால் நம் உடல் சிவம் என்றாலும் பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கும் வினையாக சேர்த்து தீமையை நீக்கணும் வினைக்கு நாயகனாக நம் உடல் ஆறாவது அறிவு வந்தது. இந்த ஆறாவது அறிவு கொண்டு தீமையை நீக்கும் உணர்வை நாம் நுகர்ந்து அது பிரம்மமாக்கினால் நம் உடலிலே தீமையை நீக்கும் சக்தி பெறுகின்றது. இப்போ நமது பையன் சேட்டை செய்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் இப்படி செய்கிறான் என்று உணர்வு செயல்படும் போது நமக்குள் கோபமும் வெறுப்பும் வருகின்றது. அப்போ அவனை அடித்துதான் நாம் திருத்த வேண்டும் என்ற உணர்வு வருகின்றது.
ஆனால் அதே சமயத்தில் அவன் செய்த தவறின் உணர்வை சுட்டிக்காட்டி நீ இப்படி நடக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை ஊற்றினால் அந்த தீமை என்ற நிலை அடக்கும் அந்த உபாயமும் அந்த ஞானமும் அந்த குழந்தைக்கு வருகின்றது. நாம் ஏசினால், ஆனால் அவன் சிந்தனையற்று செயல்படும் போது நாம் ஏசினோம் என்றால், அவனை கோபித்தான் என்றால் அதே உணர்வுகள் நம்மை திருப்பி தாக்கச் செய்கின்றது. அவன் திருந்தும் வழி இல்லை. அவனால் நாம் மீண்டும் வேதனைப்படும் தன்மைதான் வருகின்றது. இதே போல நமது வாழ்க்கையில் மனிதனான பின் தீமையில் நீக்கிடும் ஞானத்தை நமக்குள் வளர்த்துக் கொள்தல் வேண்டும். தான் சரஸ்வதி பூஜை என்று.